வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லெவஞ்சிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு மூணு பள்ளிக்கூடத்தை செலக்ட் பண்ணி அந்த மாணவ மாணவிகளை கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, இந்த நாலு போட்டிகள்லையும் கலந்து கொள்ள சொல்லி அந்த ஆசிரியர்மார்களுக்கு எல்லாத்துக்குமே சொன்னாங்க. அவங்களும் உடனே அந்த பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி லெவஞ்சிபுரம் ஊராட்சி அலுவலகத்தில் வச்சு தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதில் வரைஞ்ச ஓவியத்தை தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு பிள்ளைகளும், அதாவது அதுக்கு தலைப்பு எப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதை பற்றி தான் அவங்க வரைஞ்சிருக்காங்க. மரத்தை வெட்டக்கூடாது, ஆற்று ஆறுகளெல்லாம் நம்ம சேதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஓவியத்து மூலமாக அவங்க நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. எல்லா பிள்ளைகளுமே ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தாங்க. இந்த இது எல்லாமே முடிஞ்ச பிறகு பேச்சு போட்டியெல்லாம் நடந்துச்சு. அதை முடிச்சுட்டு பிறகு அவங்களுக்கு பரிசுமே கொடுத்தாங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா உற்சாகமாக கலந்துக்கிட்டாங்க. அதை தான் இப்போ அந்த ஓவிய போட்டியில் அந்த பிள்ளைகள் கலந்துக்கிட்டு அதை வரைஞ்சதை தான் நான் இப்போது இந்த டேபிளில் எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அதாவது நடுவர்களாக கிராம நிர்வாக அலுவலர், அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. வந்திருந்து அந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்தும் விதமாக நிறைய சிறப்புரை எல்லாமே ஆற்றினாங்க. இந்த பிள்ளைகள் எல்லாமே கேட்டு நல்லா சந்தோஷப்பட்டாங்க. இப்போது அதுக்கு பிறகு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியுமே வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ அந்த சீல்டு எல்லாமே நம்ம அந்த டேபிளில் கெஸ்ட்டு வந்து இருக்க டேபிளில் கொண்டு வைக்க போகிறாங்க. அதுக்கு தான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ கெஸ்ட்டு எல்லாருமே வந்து இருந்த டேபிளில் கொண்டு வச்சாச்சு.
லட்சுமிகா மூன்றாவது பரிசு புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி.
அதுக்கு பிறகு இப்போ பரிசு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் பார்க்கலாம்.
மற்றும் மற்றொரு மாணவியும் மூன்றாவது பரிசை தட்டி சென்றுள்ளார். ஆர் ராகவி, புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி ராஜகிருஷ்ணாபுரம். இரண்டு மாணவிகளுக்கும் மூன்றாவது பரிசு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இடையேயான போட்டி. பி தேவஜித் பிரவீன் முதல் பரிசு, புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி.
என்னைய பாரு, இங்க பாரு.
சகாய நேசர் ரெஜிதா இரண்டாவது பரிசு, புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி. இல்ல இல்ல ராஜகிருஷ்ணாபுரம். எஸ் கணேஷ் மூன்றாவது பரிசு, இந்து மேல்நிலைப்பள்ளி குன்னங்குளம். பனிரெண்டாம் வகுப்பை சேர்ந்த மாணவிகளுக்கான பரிசு. ஏ ஜே அஜி எம் சிவப்பிரியா இரண்டாவது பரிசு, புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி ராஜகிருஷ்ணாபுரம்.
வீடியோ எடுக்க முடியும்.
கலந்து கொண்ட பிற மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான பரிசு பி செல்வன், புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி ரஜகிருஷ்ணாபுரம். ஏ ஆசிகா, இந்து மேல்நிலைப்பள்ளி கண்ணன்குளம். க முத்து, இந்து மேல்நிலைப்பள்ளி கண்ணன்குளம். ஏ அமல ஜெரோபின், புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி.
யார் வாங்க.
இது உங்களுக்கான ஊக்கப்படுத்தும் பரிசு. அடுத்த முறை அனைவருமே முதல் பரிசு தட்டிச் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கட்டுரை போட்டியில் பரிசு பெற்றவர்கள் விவரம். பனிரெண்டாம் வகுப்பை சார்ந்த தனலட்சுமி முதல் பரிசு, இந்து மேல்நிலைப்பள்ளி கண்ணன்குளம்.
வேண்டாம், இல்ல இல்ல,
சந்தியா கிறிஸ்டி இரண்டாவது பரிசு, புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி ரஜகிருஷ்ணாபுரம். பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் சே சுப்புலட்சுமி மற்றும் ஜே நிரோலின் முதல் பரிசினை தட்டிச் சென்றுள்ளனர். சுப்புலட்சுமி புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி ரஜகிருஷ்ணாபுரம், நிரோலின் புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி.
இங்க பாரு, என்னைய பாரு. நிரோலின், என்னைய பாரு.
உங்க டீச்சர், உங்க டீச்சரை பாருங்க.
இரண்டாவது பரிசு டி ஆனி ரிப்சிகா, இந்து மேல்நிலைப்பள்ளி கண்ணன்குளம். மூன்றாவது பரிசினை இரண்டு மாணவிகள் தட்டி சென்றுள்ளனர். எஸ் அர்ஜிதா, இந்து மேல்நிலைப்பள்ளி கண்ணன்குளம். சே ஜெனி, புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி கூட்டப்புளி.
ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு
பரிசு பெற்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வழங்கிய அனைத்து பெரியவர்களுக்கும் பஞ்சாயத்திற்கும் மிக்க நன்றி.
இதுல எதுக்கு?
புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியை உமாலட்சுமி அவர்கள், கண்ணன்குளம் இந்து மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த ஆசிரியை திருமதி ரத்னகலா அவர்கள்.
கண்ணங்குளம்.
கிடைக்காத பேரு சார் இது, கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்காதுல்ல.
இந்த ஆ மைக்கு பேசினாலும் கிடையாது. டீச்சர் டீச்சருக்கு கற்பக சுந்தரி ஆசிரியர் அவர்களுக்கு அதே போன்று நமது ஊராட்சி நிர்வாகத்தை செவனே நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி மணிகண்ட இசக்கி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஆமாம், வழங்கி கௌரவிப்பார்கள்.
வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.